இதுவரைக்கும் நம்ம ஏழு ஏழாவது வார்த்தையை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல ஆறு வார்த்தைகளை பார்த்தோம். மன்னிப்பு, ரட்சிப்பு, அன்பு, அங்கலாய்ப்பு, தவிப்பு, முடிப்பு. எல்லா பூக்களையும் தேவன் வந்து பிதாவின் கரத்தில் ஒப்புவிப்பு ஒப்புவித்தார். பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். பாஸ்டர் ஃப்ளாரன்ஸ் அவர்கள் வந்து இந்த செய்தியை கொடுப்பார்.
Praise Lord. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய இந்த குட் ஃப்ரைடே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஏற்கனவே சொல்லுவது, இயேசு கிறிஸ்துவின் மரணம் நம்முடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறதான பெரிய சம்பவம். ஏன்னா நாம் கொலோசியர் புஸ்தகத்தில் நாம் வாசிக்கிறோம், அவர் தம்முடைய மாம்சத்தில் அடைந்த மரணத்தினாலே சகலத்தையும் ஒப்புரவாக்கி கொள்ள அவருக்கு பிரியமாயிற்று என்று சொல்லி, கொலோசியர் தானே, கொலோசியர் நிருபத்திலே அப்படியாக அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், தான் மாம்சத்தில் அடைந்த மரணத்தினாலே எல்லாவற்றையும் ஒப்புரவாக்கி கொள்ள அவருக்கு பிரியமாயிற்று என்று சொல்லி கொலோசியர் நிருபத்தில் பார்க்கிறோம். வாசிங்க, கொலோசியர் தானா? ஸ்தோத்திரம். ஆ அதான் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனம். கொலோசியர் ஒன்று, முன்னே அந்நியராயும் ஆ இருந்த உங்களையும் ஆ ஆ நிறுத்தும்படியாக அவருடைய மாம்ச சரீரத்திலே அடைந்த மரணத்தினாலே இப்பொழுது ஒப்புரவாக்கினார். அதாவது பிதாவுக்கு நாம் எதிரிகளாக இருந்தோம். அதான் சுருக்கமாக அது சொல்லப்பட்டிருப்பாருங்க. அந்நியராக இருந்தோம், சத்துருக்களாக இருந்தோம். நம்ம எப்படி மாத்துறாரா? பரிசுத்தராகவும் குற்றமற்றவர்களாகவும் கண்டிக்கப்படாதவர்களாகவும் தமக்கு முன் நிறுத்தும்படியாக அவருடைய மாம்ச சரீரத்தில் அடைந்த மரணத்தினாலே இப்பொழுது ஒப்புரவாக்கினார். அப்போ இயேசு கிறிஸ்துவின் மரணம் மிகப்பெரிய காரியத்தை செஞ்சது. என்னன்னா, ஆதாம்னால இந்த உலகத்தில் நுழைந்த மர மரணம், சாபம், பாவம் எல்லாவற்றையும் மனுஷனிடத்திலிருந்து நீக்கி பிதாவுக்கு நாம் அதுவரை எப்படி இருந்தோம்? நாம் அந்நியராக இருந்தோம், அக்கிரமக்காரராக இருந்தோம், அநீதிமான்களாக இருந்தோம். பிதாவுக்கு முன்பாக சத்துருக்களாக இருந்தோம். எப்படி இருந்தோம்? சத்துருக்களாக இருந்தோம். அப்படி இருந்த நம்மை பிதாவோடு ஒப்புரவாக்கினாராம். தம்முடைய மாம்சத்தில் அடைந்த மரணத்தினால என்ன செய்தாராம்? பிதாவோடு ஒப்புரவாக்கிட்டார். அப்படின்னு என்ன ஆயிட்டுன்னா, பிதாவை நமக்கு சிநேகிதராக்கிட்டாரு, சொந்தக்காரராக்கிட்டாரு. நம்ம இப்பொழுது பரலோக வீட்டார். இன்னொரு இடத்துல சொல்லும்போது அவர் சொல்லுகிறார், பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் முழு குடும்பத்துக்கும் நாமக்காரனாராகிய இயேசு அப்படிங்கிறார். எபேசியர் நிருபத்திலன்னு நான் நினைக்கிறேன். அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் முழு குடும்பத்துக்கும். வாசிங்க எபேசியர் மூன்றாம் அதிகாரத்திலே. ஆ வாசிங்க. ஆ பார்த்தீங்களா? பரலோகத்திலும், நீங்க அந்த அந்த வசனத்தெல்லாம் நல்லா கவனிச்சு வாசிக்கணும். பரலோகத்திலும் பரலோகத்திலும் பூலோகத்திலும் உள்ள முழு குடும்பம். அப்போ இந்த குடும்பம் பரலோகம் இல்லாமல் இந்த குடும்பம் முழுமையடையாது, பூலோகம் இல்லாமல் இந்த குடும்பம் முழுமையடையாது. புரியுதா உங்களுக்கு? நான் சொல்ற புரியுதா? வேதவசனம் புரியுதா உங்களுக்கு? பரலோகத்தில் உள்ள குடும்பம், பூலோகத்தில் உள்ள குடும்பம் அப்படி சொல்லல. அவர் சொல்றாரு, பரலோகத்திலும் பூலோகத்திலும் உள்ள முழு குடும்பம். அப்ப பரலோக குடும்பம் இல்லாட்டா இந்த குடும்பம் எப்படி ஆயிரும்? அது பாதி குடும்பம் ஆயிரும். பூலோகத்தில் உள்ளவங்க இல்லாட்டா இந்த குடும்பம் எப்படி ஆயிரும்? பாதி குடும்பம் ஆயிரும், மீதி குடும்பம் ஆயிரும். அல்லேலூயா. என்ன சொல்ல வரேன்னா, இயேசு கிறிஸ்து தம்முடைய மரணத்தினால், நீங்க, நான் அதை தான் எப்பவுமே சொல்றேன், இந்த நிருபங்களை வாசிச்சு பாருங்க. இயேசு கிறிஸ்து தம்முடைய மரணத்தினாலே, தாம் உயிர் தெழுந்ததினாலே என்னென்ன அற்புதமான காரியங்களை செய்தார் என்று சொல்லி நாம் அறியாதபடினால தான் இன்னும் நாம் பழைய ஏற்பாட்டு கதைகளையே நிறைய பேசி, அதில் நிறைய அற்புதமான காரியங்கள் நிறைய இருக்கு. நான் அதெல்லாம் சொல்லலை. ஆனால் அதை பார்க்கல, இது மிகப்பெரிய அற்புதம். பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் ஒரே குடும்பம், இயேசுவின் குடும்பம். கை வைத்து சொல்லுங்க ஆமென். இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திடும் இடம் உண்டு. இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திடும் இடம் உண்டு. உயர்வும் இல்லை அங்கு தாழ்வும் இல்லை, ஏழை இல்லை பணக்காரன் இல்லை. உயர்வும் இல்லை அங்கு தாழ்வும் இல்லை, ஏழை இல்லை பணக்காரன் இல்லை. ராஜாதி ராஜா இயேசு என்றென்றும் ஆண்டிடுவார். ராஜாதி ராஜா இயேசு என்றென்றும் ஆண்டிடுவார். இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திடும் இடம் உண்டு. இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திடும் இடம் உண்டு.
புரியுதா உங்களுக்கு? இயேசு தம் மாம்சத்தில் அடைந்த மரணத்தினாலே நம்மை அவரோடு கூட என்ன செய்தாராம்? ஒப்புரவாக்கினார். அதனால இப்போ நாம எப்படி ஆயிட்டோம்னா அவருடைய குடும்பம் ஆயிட்டோம், பரலோக பிதாவின் குடும்பம். ஹல்லேலூயா. கை வைத்து சொல்லுவோம். பழைய ஏற்பாட்டிலே இதுக்குரிய ஒரு தீர்க்கதரிசன வார்த்தை இருக்குது. என்னன்னா, ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், அது தலைமுறை தலைமுறையாக ஆண்டோடைய சந்ததி என்னப்படும். இதுக்கு தீர்க்க தரிசன வார்த்தை. அப்ப நிறைவேறல அது, ஆனா இப்ப நிறைவேற போறது அப்பயே சொல்லியிருக்கிறாரு. அது தலைமுறை தலைமுறையாக. அப்படி யாருமே சொல்லலையே அங்க. தாவீது கூட சொல்ல, தாவீது பார்த்து ஆண்டவர் சொன்னாரு, அவன் என் இருதயத்துக்கு ஏற்றவன் அப்படின்னாரு. ஆனா தாவீது கூட அவர் என் தகப்பன்னு சொல்ல, அப்புறம் எப்படி அவருடைய சந்ததி ஆக முடியும்? இப்போ உள்ள நாட்களை, இந்த புதிய ஏற்பாட்டின் நாட்களை குறிவைத்து தான் அந்த நாட்களை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சந்ததி அவரை சேவிக்கும். சேவிக்கின்றால் அவரை பணிந்து கொள்ளும், அவரை ஆராதிக்கும், அவரை தொழுது கொள்ளும். அந்த சந்ததி ஒரு தலைமுறை அல்ல, இரு தலைமுறை அல்ல, தலைமுறை தலைமுறையாக. ஹல்லேலூயா. தலைமுறை தலைமுறையாக. இது எப்படி சந்ததி? ஆண்டவருடைய சந்ததி என்னப்படும். எனவே அருமையானவர்களே, மரணம் என்பது, இயேசு கிறிஸ்து மரணம் என்பது அது துக்கப்பட வேண்டிய ஒரு காரியம் அல்ல, சந்தோஷப்பட்டு களி கூற வேண்டிய ஒரு காரியம். ஹல்லேலூயா. அவர் மரணம் அடைந்ததை நினைத்து சந்தோஷப்படுவதல்ல, அவர் மரணம் அடைந்ததனால என்னுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் நடத்தி இருக்கிறார் அவர் என்பதை குறித்து சந்தோஷப்படணும். அவர் அந்த நாட்கள்ல பட்ட துயரங்கள், வேதனைகள், அது படு பயங்கரம் தான், அதெல்லாம் இல்லைன்னு சொல்லி அதை நினைச்சு நாம் சந்தோஷப்பட முடியாது. ஆனால் அதெல்லாம் நிறைத்து முடிச்சிட்டாரு. இப்போ அவர் பாடுபடலை, இப்போ வேதனைப்படலை. வேதம் சொல்லுது, அவர் ஒரு தரம் மரித்தார், மூன்றாம் நிலையில் உயிரோடு எழுந்தார். ஒரு தரம் மரித்தார். ரோமர்ல சொல்றாரு அப்போஸ்தலனாகிய பவுல், அவர் ஒரே தரம் மரித்தார். இப்ப எப்படி இருக்கிறார்? அவர் உயிரோடு இருக்கிறார். அவர் மரித்தபடினாலே எனக்கு என்னென்ன நடந்தது என்பதாங்க இன்றைக்கு முக்கியம். அதை விட்டு நாம் சிலுவையில அவர் அடிக்கப்பட்டார் என்று சொல்லி அதை நினைச்சு இன்னும் கண்ணீர் விட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தரே அதை சொல்ல மாட்டாரு. அவர் சொன்னார்ல, இயேசு சிலுவை சுமந்துட்டு இருக்கும்போது சொன்னாரு, எருசலேம் குமாரத்திகளை நீங்க எனக்காக என்ன செய்யக்கூடாது, அழாதீங்க, உங்க பிள்ளைகளுக்கு அழுங்க. உலகம் போற போக்குல உங்க பிள்ளைங்க வீணா போயிடக்கூடாது, உங்க பிள்ளைகளுக்காக அழுங்க. அல்லேலூயா. உங்க சந்ததிகளுக்காக அழுங்கள் என்று சொல்லி அவர் சொன்னார். எனவே அருமையானவர்களே, நாம் இன்றைக்கு பார்க்கிற வசனம் வாசிங்க, லூக்கா சுவிசேஷத்தில் இருபத்தி மூணு நாற்பத்தி ஆறு. இயேசு, பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று ஆ, கூப்பிட்டு சொன்னார். கடைசி வசனம், ஆண்டவர் சொன்ன கடைசி வசனம் இதுதான். அப்ப அதுவரை என்ன செய்யறாரு? இவர் ஆவிய பிடிச்சிட்டு இருக்கிறாரு. என் உயிரை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்ல அவர் என்ன சொல்றாரு? என்னுடைய ஆவியை நான் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி பிதா சமூகத்துல பயங்கர சத்தத்தோடு கூட அவர் சொல்லி தன்னுடைய ஆவியை விடுறார், தன்னுடைய ஜீவனை விடுகிறார். பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று சொல்லி வாசிங்க, கூப்பிட்டு சொன்னார். ஆ, பாத்தீங்களா? ஜீவனை விட்டாரு. ஆவியை விட்டு ஆவியை கொடுத்தாரு, ஜீவனை விட்டாரு. சொல்லுங்க, ஆவியை கொடுத்தார், ஜீவனை விட்டார். அந்த இடத்துல நல்லா தெரியுது பாருங்க, ஜீவன் வேற, ஆவி வேற. அவர் சொல்றாரு, உம்முடைய கைகளில் ஆவியை ஒப்பு. ஏன் அப்படி சொன்னாரு? இயேசு கிறிஸ்து பிதாவின் கைகளில், உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன்னு ஏன் சொன்னார் தெரியுமா? அதாவது பைபிள்ல நீங்க எடுத்து வாட்சி பார்த்தீங்கன்னா எபிரேயர் புஸ்தகத்துல ஒன்பதாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அதுல இயேசு கிறிஸ்துவின் ஆவியை குறித்து பதினாலாம் வசனம் சொல்லுங்க. பதினாலாம் வசனம் வாசிங்க. ஆ, தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவனுடைய ரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு ஆ எவ்வளவு நிச்சயம். அவர் சொல்றாரு, நித்திய ஆவியினால தன்னை ஒப்பு கொடுத்தார்ப்பா. பழுதற்ற பலியாக அவர் தன்னை ஒப்பு கொடுத்தார். பிதாவின் கரத்துல தன்னுடைய ஆவியை ஒப்பு கொடுத்தார். எதுக்குன்னா நீங்களும் நானும் சுத்த மனசாட்சியோட ஊழியம் செய்வதற்கு. அல்லேலூயா. நான் ஊழியம் செய்வதற்கு என்று சொல்லும்போது ரெண்டு காரியத்தை சொல்வேன். ஊழியம் இதெல்லாம் ஞாபகம் இருக்கா? ஒன்னு கர்த்தரை, அடுத்து இரண்டாவது முதல் ஊழியம் கர்த்தரை ஆராதிப்பது, இயேசுவை ஆராதிப்பது. இரண்டாவது ஊழியம் அவருக்கு ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுவது. அல்லேலூயா. இது ரெண்டு தான் தேவன் விரும்புகிற ஊழியம். அப்போ நித்திய ஆவியினாலே அவர் தம்மை தாமே பழுதற்ற பலியாக ஒப்புக்கொள். அவருடைய ஆவி எப்படிப்பட்ட ஆவி? நித்திய ஆவி. இயேசு கிறிஸ்துவின் ஆவி எப்படிப்பட்ட ஆவி? நித்திய ஆவி, நிலை நிலைத்து நிற்கிற ஆவி. அதுக்கு ஆதியும் அல்ல. அந்த நித்தியம்னா என்னது? இங்கிலீஷ்ல எட்டர்னல். எட்டர்னல்ன்றா என்ன சொல்லியிருக்கேன்னா ஞாபகம் இருக்கா? அனாதி என்றா என்ன சொல்லியிருக்கேன்? எட்டர்னல்ன்றா அனாதின்னு அர்த்தம், அனாதி அப்படின்னு அர்த்தம். அந்த அனாதிக்கு என்ன சொல்லியிருக்கேன்? ஆதியும் இல்லை, துவக்கமும் இல்லை, முடிவில்லை. அப்படி ஒரு ஆவிய அவர் பிதா சமூகத்துல ஒப்பு கொடுத்தார். சாகிறதுக்கு முன்பாக ஒப்பு கொடுத்து விட்டு அவர் ஜீவனை விடுகிறார், உயிரை விடுகிறார். ஏன் அப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் தம்முடைய ஆவியை ஒப்பு கொடுக்கிறார் பாருங்க. இந்த ஆவியை தான் இன்றைக்கு அவர் விட்ட உடனே, அந்த ஆவி அவர் கரத்துல கொடுத்த உடனே அந்த ஆவியை பிதாவானவர் இவரை விசுவாசிக்கிறவர்கள், இவருக்காக எழும்புகிறவர்கள் எல்லார் மேலும் அந்த ஆவியை வைக்கிறாருங்க.
அல்லேலூயா. நாமல் அதை போலவே எனக்குள்ள ஒரு அழிக்க முடியாத ஆவி, தேவனுக்காய் பயன்படுகிற ஒரு ஆவி, தேவனுக்காய் ஓடி ஓடி உழைக்கிற ஒரு ஆவி நமக்குள்ள வரணும் என்பதற்காக தான் அவருடைய ஆவியை கொடுத்தாரு. அல்லேலூயா. பிதாவினிடத்துல கொடுத்தாரு. பிதாவினிடத்துல பரிசுத்த ஆவியான வந்து நம்மை நிரப்பினாரு. ஆமென். நீங்க எடுத்து வாசிச்சு பார்த்தீங்கன்னா எண்ணாகமத்தின் புஸ்தகத்துல பதினோராம் அதிகாரத்துல ஒரு சம்பவத்தை குறித்து பார்க்கிறோம் பாருங்க. அதுல நீங்க பதினோராம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனத்தை வாசிங்க. பதினொன்னு இருபத்தி ஆறு. அப்பொழுது ஆ ஆ ம் ம் ஆ ஆ அவர்கள் மேல் ஆவி இறங்கினார். அவர்கள் என்ன செய்தார்களாம்? தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். அடுத்து வாசிங்க தொடர்ந்து. ஆ ஆ அறிவித்தான். உடனே ஆ ம் ஆ ஆ ஆ ஆ அதற்கு மோசே அவன் சொல்றான், யோசுவா சொல்றான், அங்க ரெண்டு பேரும் பா தீர்க்க தரிசனம் சொல்லிட்டு இருக்கான் மோசே போல. எப்படி இருங்க, யாரை போல? மோசே போல. சொல்லுங்க, மோசே போல. ஆ, தீர்க்க தரிசனம் சொல்லிட்டு இருக்கிறான். அவன் சொல்றான், நீங்க தடை பண்ணுங்க ஆண்டவரே, தடை பண்ணுங்க எஜமானே அப்படின்னு சொல்லி மோசேட்ட யோசுவா சொல்றான். அடுத்து ஆ நீ எனக்காக வைராக்கியம் காண்பிக்கிறாயோ? ஆ ஆ ஆ ஆ நலமா இருக்குமே. பாருங்க, மோசே இந்த தாகம் தாங்க இயேசுவினிடத்துல இருந்துச்சு. இதே தாகம் தான் பரலோகத்தின் பிதாவினிடத்துல இருந்துச்சு. என்ன தாகம் தெரியுமா? அவர் மேல இருந்த ஆவி நம்ம மேல. ஏன் பிதாவினிடத்துல தன்னுடைய ஆவி ஒப்பு கொடுத்தாரு? பிதாவினிடத்திலிருந்து அந்த ஆவி ஒப்பு கொடுத்த உடனே பரிசுத்த ஆவியானவராக நம்ம மேல வந்து இறங்க போறாரு. அல்லேலூயா. எல்லார் மேலும். ஒரு நாள்ல மோசேனுடைய மாமா எத்திரோ, மோசே மாமா பேர் என்ன பேரு? எத்திரோ. அவன் பார்க்கிறான், மோசே பாளையத்தில் உட்கார்ந்துருக்கிறான். ஜனங்கள் எல்லாரும் மோசேனிடத்துல நியாயம் கேட்க போறாங்க. நியாயம் கேட்கணும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, ரெண்டு குடும்பத்துக்கு இடையில பிரச்சனை, நிறைய இருக்கும் பிரச்சனை. இப்போ நியாய நியாயம் செய்யறது யார் தான்? நியாயம் சொல்ல போறது மோசே. எத்தனை லட்சம் ஜனங்கள்? ஆறு லட்சம் புருஷர்.
ஆறு லட்சம் ஜனங்கள் அல்ல, ஆண்கள் மாத்திரம் எத்தனை பேரு? ஆறு லட்சம். பிள்ளைங்க, மனைவி, மனைவிகள், யோசிச்சு பாருங்க, அவ்வளவு ஜனங்கள். நான் தான் சொன்னேன், இருபது லட்சத்துக்கு மேற்பட்ட ஜனங்கள். ஒரு சிலர் இருபத்தஞ்சு லட்சங்கிறாங்க, ஒரு சிலர் முப்பது லட்சங்கிறாங்க. அப்படி அவ்வளவு ஜனங்கள், ஏராளமான ஜனங்கள். அவர்ல காலையிலேருந்து மோசே சாயந்தரம் வர அவன் ஒவ்வொருத்தருக்காக சொல்லி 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 களைத்து போனான். இதை பார்த்தோன்னே அவனுடைய மாமன், அவருடைய மனைவியின் அப்பா தகப்பன் வந்து சொல்றாரு, நீங்க இப்படிலாம் இருந்தா சரி வராது, நீங்க என்ன செய்யுங்க, உங்கள் ஆவிய எழுபது பேர் மேல வச்சு இன்னும் எழுபது பேர் என்ன செய்யுங்க, நீங்க உங்களுக்காக எழுப்புங்க. ஆங்காங்க அவங்கவங்க நியாயாதிபதியா இருந்து உங்க ஆவியின் மூலமாய் அவர்கள், அதாவது உங்க ஆவின்னு என்ன அர்த்தம், அவர் கையில வச்சு ஜெபம் பண்ணும், அவங்க என்ன செய்யட்டும், நியாய விசாரிக்கணும் என்று சொன்னாராம். இன்னும் கருமையானவர்களே, எதுக்காக சொல்றாருன்னா, மோசே ஒருத்தரா முடியாது, இயேசு அப்படிதான். இயேசு தன்னால் முடியாது என்பதனால் அல்ல, இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஆவியை அநேகர் கொடு, தன்னை போலவே அநேகர் அந்த பூமியில் உலாவ விடணும். கைத்தட்டி அவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அல்லேலூயா. ஏன் தன்னுடைய ஆவியை பத்திரமா கொண்டு போய் பிதாவின் கையில கொடுத்து, பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் அப்படின்னு ஒப்பு கொடுத்துட்டு அவர் உயிரை விட்டார்னா அந்த ஆவி நம்ம மேலெல்லாம் வரணும். அல்லேலூயா. சபையில ஒருத்தர் மேல அல்ல, அது பழைய ஏற்பாட்டு அபிஷேகம். என்னது? ஒரே ஒரு பிரதான ஆசாரியன். இங்க அப்படி இல்லை, ஏராளமான ஆசாரியர்கள். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் ஊழியமே அதாங்க. யாரெல்லாம் இயேசுவிடத்துல வாராங்களோ அவங்கெல்லாம் ரட்சிக்கப்படணும். அடுத்து என்ன செய்யணும்? ஊழியம் செய்யணும். ஹல்லேலூயா. ஊழியம் செய்யல அப்படின்னா அவங்க வந்து முடமாகி போன குழந்தை. என்னது சொல்லுங்க? ஏதாவது ஒரு விதத்துல கர்த்தருக்கு என்ன செய்யணும்? ஊழியம் செய்யணும். ஆத்துமாக்கள் ஆதாயம் பண்ணணும். ஆத்துமாக்கள் ஆதாயம் பண்ணட்டா அந்த குழந்தை எப்படிப்பட்ட குழந்தை? அது எந்திரிச்சு நிக்கவே நிக்காது. இயேசு கிறிஸ்து கிறிஸ்து சொல்லிக்கொண்டே இருங்க. அதுதான் அவருடைய ஆவி, கிறிஸ்துவின் ஆவி. ஹல்லேலூயா. கிறிஸ்துவின் ஆவி பைபிள்ல சொல்லுகிறது, ரோமர்ல சொல்றாரு, கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. கிறிஸ்துவின் ஆவி நமக்குள்ள இருக்கணும். கிறிஸ்து என்ன செய்யறார்? அவர் சொன்னார் பாருங்க, இயேசு கிறிஸ்து ஒரு நாள்ல சொன்னாரு, இந்த மந்தையில் அல்லாத, இந்த தொழுவத்தில் அல்லாத வேறு ஆடுகளும் எனக்கு உண்டு அப்படின்னாரு. என்னது? இந்த தொழுவ, அவருடைய ஆவி என்னன்னா இருக்கிறவங்களை பார்க்காது, இருக்கிறவங்களை பார்க்கும், ஆசீர்வதிக்கும், அதெல்லாம் வேற. ஆனா இவர்களை பார்க்கலும் அவருடைய கவனம் எங்க இருக்கும் தெரியுமா? இந்த தொழுவத்தில் அல்லாத வேற வெளியே அலையுது பாருங்க.
அங்க அலையுது பாருங்க. கர்த்தர் இயேசு அத்தம், அதுதான் அவருடைய ஆவி. அப்ப ஏன் ஆவியா அவர்கிட்ட பிதாவிடத்துல ஒப்பு கொடுத்தார்னா, அவரை போல நாம் மாற. அல்லேலூயா. நம்முடைய எண்ணம் ஏக்கமெல்லாம் எங்க இருக்குன்னு தெரியுமா? நீங்க அதே எபிரேயர் நிருபத்திலே அந்த நான் சொன்ன அந்த அதிகாரத்திலே பார்த்தீங்கன்னா இன்னொரு வசனம், அதை தொடர்ந்து பதிமூணாம் அதிகாரத்தில் வாசிங்க. பதிமூணாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்திலிருந்து வாசிங்க. அந்தப்படியே இயேசுவும் தண்டி தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே செய்யும்படியாக நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டார். இந்த வசனம் என்ன தெரியுதா? இயேசு கிறிஸ்துவை எங்க வச்சு அடிச்சாங்க தெரியுமா? கல் கல்வாரி சிலுவையில, எருசலேம் நகரத்துக்கு வெளியே. எல்லாமே பழைய ஏற்பாட்டில் ஏகப்பட்ட கம்பேரிசன்ஸ் அப்படி இதுக்கு வரும் இந்த புதிய ஏற்பாட்டில். அதுல குறிப்பா எபிரேயர் நீங்க பாத்தீங்களா, அதுல அவருடைய பலியை குறித்த அநேக ரெஃபரன்ஸ் இருக்கும், பழைய ஏற்பாட்டில் உள்ள ரெஃபரன்சஸ். அப்போ அவர் சொல்றார் பாருங்க, இயேசுவும் தம்முடைய சொந்த ரத்தத்தினாலே ஜனத்தை பரிசுத்தம் செய்யும்படியாக நகர வாசலுக்கு புறம்பே போனார் அவர். சொல்லுங்க, நகர வாசலுக்கு, சத்தமா சொல்லுங்க, வெளியே போனாரு. சொல்லுங்க, வெளியே போனாரு. சொன்னால் நீங்கள் புறப்பட்டு போய் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் நீங்கள் புற உலகமெங்கும் புறப்பட்டு வெளியே போங்க. இயேசு நகரவாசலுக்கு புறம்பே பாடுபட்டார். அடுத்த வசனத்தை வாசிங்க. ஆகையால் நாம் அவருடைய நிந்தையை சுமந்து பாளையத்துக்கு புறம்பே. ஐயா, இயேசு இங்க இல்ல, அங்க நிக்கிறாரு. உடனே தப்பா நினைச்சிடக்கூடாது, என்ன இங்க இல்லைங்கிறாங்க. அவருடைய எண்ணமெல்லாம் எங்க இருக்கு தெரியுமா? அங்க இருக்குது. நீங்களும் எங்க போங்க? அவருடைய நிந்தையை சுமந்து, நிந்தையை சுமந்துனா அவர் என்ன ஜனங்களுக்காக அடிக்கப்பட்டார், பாடுபட்டார், நொறுக்கப்பட்டார், ஜீவனை கொடுத்தார், ரத்தம் சிந்தினார். இந்த அவருடைய நிந்தையை சுமந்து ஜனங்களிடத்துல சொல்லும்படியாக நீங்க எங்க போங்க? நீங்க பாளையத்துக்கு புறம்பே போங்க, சபைக்கு வெளியே போங்க, ஆராதனைக்கு சபைக்கு வாங்க, இயேசுவை சொல்ல வெளியே போங்க, நகர வாசலுக்கு புறம்பே போங்க. அடுத்த வாசிங்க தொடர்ந்து. ஆ, இங்கே இல்லை. ஆ, இந்த பத்தாம் வசனம் வாசிங்கம்மா, பத்தாம் வசனத்தை வாசிங்க. நமக்கு ஒரு பலிபீடம் உண்டு, அதற்குரியவைகளை புசிக்கிறதற்கு கூடாரத்தில் ஆராதனை செய்கிறவர்களுக்கு. கூடாரத்தில் ஆராதனை செஞ்சுக்கிட்டே உட்காராத, கர்த்தர் சொல்றாரு, கூடாரத்துல நகர வாசலுக்கு புறம்பே கர்த்தருடைய நிந்தையை சுமந்து கொண்டு இயேசு கிறிஸ்து ஜனத்துக்காக அடிக்கப்பட்டாரு, ரத்தம் சிந்தினாரு. அந்த நிந்தையை சுமந்து கொண்டு நகர வாசலுக்கு புறம்பே போ. புறம்பே போய் அவரோட அவருடைய காரியத்தை பாரு. அதான் சொல்றாரு. அதனாலதான் கர்த்தர் இயேசு அவருடைய ஆவியை என் மேல வச்சாரு. சொல்லுங்க, அவருடைய ஆவியை என் மேல வச்சிருக்கிறாரு. அது சுவிசேஷ பார ஆவி, அது ஆத்ம பாரத்தின் ஆவி, அது ஜனங்களை குறித்து கரிசனை கொள்ளுகிற ஆவி. அந்த ஆவி என் மேல இருக்குது. சொல்லுங்க, அந்த ஆவி உங்க மேல இருக்குதா? இருக்குதா இல்லையா? வெறும் வல்லமை பெற்றுக்கொண்டா போதாது. நிறைய வல்லமையை அனுபவிச்சுட்டாங்க இன்னைக்கு. அந்த வல்லமை பெற்றுக்கொண்டால் மட்டும் போதாது, நிந்தையை சுமந்து பாளையத்துக்கு புறம்பே போகணும். உனக்கு வல்லமை எதுக்கு? நிந்தையை சுமந்து பாளையத்துக்கு எகிப்திலிருந்து ஜனங்களை கூட்டு வரணும். அதுக்குதான் மோசேக்கு வல்லமை. பத்து வாதைகளை செய்து இயேசு கர்த்தரை நிரூபிக்கும்படியான வல்லமை மோசே கொடுக்கப்பட எதுக்கு தெரியுமா? எகிப்திலிருந்து ஜனங்களை என்ன செய்யணும்? கூட்டிட்டு வரணும். ஹல்லேலூயா. நிறைய ஜனங்கள் எகிப்தில் இருக்கிறாங்க, பாவத்தில் இருக்கிறாங்க, சாபத்தில் இருக்கிறாங்க, பிசாசின் பிடியில் இருக்கிறாங்க. அவங்கள கூட்டிட்டு வர்றதுக்கு தான் உனக்கு வல்லமை. சும்மா இல்லை. வல்லமை எதுக்கு? சும்மா கிடையாது. கர்த்தருக்காக நம்ம ஏற்கனவே சொன்ன, கர்த்தருக்காக ஏதாவது செய்யணும், அவங்களுக்கு தான் வல்லமை முகாம். ஆமென். அப்படி இல்லாதவங்க வேண்டாம் அப்படின்னாச்சு இந்த தடவை. அப்படி இல்லாதவங்க வேண்டாம். தேவனுக்காக ஏதாவது செய்து கொண்டே இருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்போ பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து தம்முடைய ஆவியை பிதாவின் கரத்தில் ஒப்பு கொடுத்தார். அந்த ஆவி அல்லது அந்த ஆவியானவர் தான் இப்போ நம்ம மேல இருக்கிறாருங்க. நாம் நிந்தையை சுமந்து பாளையத்துக்கு புறம்பே போய் இயேசு கிறிஸ்து எதற்காக என்னை அபிஷேகம் பண்ணினாரோ, இயேசு கிறிஸ்து எதற்காக தம்முடைய ஆவியை என் மேல் வைத்தாரோ, அதற்கான நோக்கத்தை நிறைவேற்றுவது தான் நம்முடைய கடமை. பாளையத்துக்கு புறம்பே போகலாமா? எல்லாரும் அப்படியே கண்களை மூடி.